காஞ்சி மகாஸ்வாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 176. வைத்திய சாஸ்திரம். இப்படியே ஆயுர்வேத வைத்தியர்கள், நாட்டு வைத்தியர்கள், சித்த வைத்தியர்கள் அங்கங்கே இருந்து கொண்டு அவர்களில் சில பேர் நல்ல பிராபல்யத்தோடு இருப்பதால் இவற்றுக்கான சாஸ்திரங்கள் அவர்கள் பாடு என்று விட்டுவிடக்கூடாது. நம்முடைய இந்த புராதன வித்தைகளை நன்றாக காப்பாற்றி கெட்டிப்படுத்தி வளர்த்து கொடுப்பது நம் எல்லோருடைய பொறுப்பும் ஆகும் என்று உணர்வதோடு புது சிஷ்யர்கள் பழைய படிப்பு முறையில் உருவாவதற்கான காரியங்களை செய்ய வேண்டும். யோக சாஸ்திரத்தை விட்டுவிட்டேனே, அது பற்றியும் கொஞ்சம் சொல்கிறேன். யோக சாஸ்திரம் என்று மாத்திரம் சொன்னால் பதஞ்சலி செய்துள்ள அஷ்டாங்க யோகம் என்றுதான் பொதுவில் அர்த்தம். அதன் கிளைகளாகவும் டெவலப்மெண்ட்டுகளாகவும் அதில் வராததாகவும் இன்னும் அநேக உண்டு. அதை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம்.